Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா, திருச்சி திருவெறும்பூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஐடி பார்க் பக்கத்தில் நிற்கிறோம். இந்த இடத்துக்கு பேர் வந்து சோழமாதேவின்னு சொல்லுவாங்க. சோழமாதேவியில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹவுஸை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடத்துல பதிமூணு சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. இது தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் உள்ளேயும் போய் பார்த்தலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடுக்குள்ளே போயிடலாம். இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். பெரிய ஹால், பெரிய கார் பார்க்கிங் இருக்கு. இந்த ஹால் வந்து இருபத்தஞ்சு அடிக்கு மேலே வரும் லென்த்து. நல்ல அகலம், வென்டிலேஷன் இருக்கு, நல்ல வென்டிலேஷன் இருக்கு, எல்லாம் நல்ல காற்று வசதி இருக்கு. இந்த பகல்ல எல்லாம் கரண்டே தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்ல வெளிச்சம் இருக்கு. இந்த வீட்டில் வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்கு. இந்த வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க, லோன் எலிஜிபிள் பண்ணி தந்துருவாங்க. ஸோ இந்த வீட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான். ஸோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு லோன் நமக்கு கிடைக்கும். அப்போ கையில் ஒரு அஞ்சாறு லட்சம் ரூபா கொடுத்துட்டு இந்த வீட்டை நம்ம எடுத்துடலாம். இது ஒரு பெட்ரூமு, கபோர்ட் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அட்டாச் பாத்தோட இருக்குது. வீட்டு இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கம்ப்ளீட் ஆகலை. பிராண்ட் நியூ பில்டிங் இது. வேலை நடந்துட்டு இருக்கு. பெயிண்டிங் ஒர்க்கு, சின்ன சின்ன டச்சப் ஒர்க்லாம் இருக்குது. எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு பெட்ரூமு. இது வந்து இண்டியன் கிளாஸ் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப கம்மியான விலையில ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடத்துல நமக்கு பண் பண்ணியிருக்காங்க இந்த வீடு. இப்போ இது வந்து கிச்சனு. கிச்சனில் உள்ள அந்த மெட்டீரியலும் நல்ல குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் நல்ல மைல்டான கலரில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது பின்னாடி போகிற வழி. பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல சமைக்கிறதுக்குலாம் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம இங்கேயே வச்சு சமைக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேசஸ் இருக்குது. இது ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் வேலை இல்லை. பக்கத்தில் உள்ளவங்க வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பக்காவாக அவங்க அத்துக்கு ப காம்பவுண்ட் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. நிறைய இடங்கள் கார்டன் போடுறதுக்கெலாம் உள்ளுக்குள்ளேயே இருக்குது. ஸோ கார்டன் போட்டுக்கலாம். இது வாட்டர் டேங்க்கு. சுற்றிலும் இந்த பக்கட்டும் காம்பவுண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். இது ஒரு பெரிய ஹால், ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல காற்று வசதி இருக்கு இங்கே. ஒர்க் அட் ஹோம் பர்சனுக்கெல்லாம் இது வந்து ஒரு அருமையான ஒரு வீடு. இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ பெண்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
கம்மியான பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு gated community. So third party யாரும் உள்ள வர முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரோடு எல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. டிடிசிபி வித் ரெரா பிளாட்டு, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம், இருபது பதிமூணு சதுரம் வீடு. ஒவ்வொரு வீடு ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது பக்கத்தில் ஒரு கார்டன் இருக்குது குழந்தைகள் விளையாடுறதுக்கு. அதையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த இது வந்து நம்ம கேம்பஸில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.